ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் மிதி பாவக்காய் பிட்ல தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு வ மசாலா வறுத்து அரைக்கணும். அதை வறுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, நாலு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வறுத்து நல்லா செவந்து வந்த உடனே நம்ம கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நறுக்கி வச்சுருக்கிற மிதிப்பாவக்காயை சேர்த்து கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இது நல்லா வதங்கின உடனே ஒரு ஒரு கரண்டி துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு தக்காளி பழம் நறுக்குனது, நம்ம வதக்கின பாவக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு இது புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். உப்பு நம்ம ஏற்கனவே பாவக்காய் வதக்கும் போதே சேர்த்துட்டோம், அதனால் இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துடுது. இப்போ கருவேப்பிலை அரை ஸ்பூன் வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாம். பிட்லைக்கு தாளிப்பு கரண்டி வச்சு நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து கொட்டிடலாம். நம்மளுடைய பாவக்காய் பிட்ல சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.